kadambamchannel என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சிந்திக்கும் போது அமாவாசைனாலே ஒரு சிறப்பு, அதுவும் திங்கட்கிழமை கூடிய அமாவாசையில் பல சிறப்புகள் இருக்குது. அன்றைய தினத்தில் நம்ம என்ன செஞ்சால் நம்மளுக்கு அதீத புண்ணிய பலன்கள், நம்ம உடலுக்கு நல்ல ஆரோக்கிய பலன்கள் தரக்கூடியது அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை ஏற்கனவே இருக்குன்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். திங்கக்கிழமை வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சால சிறந்த தினம் அப்படின்னு சொல்கிறீங்களா? அது ஏன்? திங்கக்கிழமைன்றது சந்திரனுடைய ஆதிக்கம் உள்ள ஒரு நாள், அமாவாசையும் சந்திரன் ஆதிக்கம் உள்ள ஒரு நாள். இந்த நாளில் வந்து சந்திரனுக்கு உண்டான காரியங்கள் பண்ணும் பொழுது நம்மளுக்கு அதீத புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அப்படி என்னங்க செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் அரச மரத்தை எவ்வளோக்கு எவ்வளோ சுற்றி வரோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த அரச மரத்தை சுற்றி வர்றதுனால நம்மளுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு இதிகாச புராணங்கள் சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று முறை நம்ம வலம் வரும்போது நினைச்ச காரியம் நடக்கும். அஞ்சு முறை வலம் வரும்போது காரியம் சித்தி பெறும், அதாவது வெற்றி பெறும். ஒம்பது தடவை வலம் வரும்போது புத்திர பாக்கியம் ஏற்படும். பதினோரு தடவை வலம் வரும்போது கடன் தொல்லை நீங்கும். நூற்றி எட்டு தடவை வலம் வரும்பொழுது ஒரு அஸ்வமேத யாகம் பண்ண பலன் கிடைக்கும். சரிப்பா, இந்த மாதிரி சுற்றி வரும்போது இவ்வளோ பலன்கள் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் நான் அதை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பழத்தை நிவேதியத்துக்காக எடுத்துகிட்டு போய் அந்த அரச மரத்துக்கு அடியில் வச்சுட்டு இந்த வலம் வந்து அந்த நிவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த பழத்தை யாருக்காவது தானம் பண்ணுங்க. இந்த மாதிரி வலம் வரும்பொழுது ஒரு மந்திரம் சொல்லணும். அந்த மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியத்தோ விஷ்ணு ரூபேன அக்ரதா சிவரூபாய விக்ஷராஜாய தே நமஹாம். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வரணுங்க. இந்த மந்திரத்தோட பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூலம் மூலம்ன்றது என்னென்னா, அந்த அரச மரத்தோட ஆரம்பத்தில் பிரம்மர் இருக்கிறாராம். மத்தியம் அப்படின்னா நடுவில் வந்து விஷ்ணு இருக்கிறாராம். அக்ரத அப்படின்னா அடிபாகத்தில் வந்து சிவன் இருக்கிறார். அப்பேற்பட்ட ரிக்ஷராஜர் ஆன அரச மரமே வாழ்க அப்படின்றது தான் இந்த மந்திரத்தோட பொருள். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வரம் வரும்போது அதீத பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து வலம் வந்துக்கிட்டே வரலாம். இது மட்டும் இல்லைங்க, இந்த திங்கக்கிழமை அமாவாசை தினத்தன்னைக்கு மட்டும் வலம் வரணும்னு அவசியம் கிடையாது. மற்ற வார நாட்கள்லேயும் வலம் வரலாம். அதுக்கும் பலன்கள் சொல்லியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை வரம் வரும்போது நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. திங்கக்கிழமை வலம் வரும்போது காரிய சித்தி, அதாவது தடைகள் ஏதாவது இருந்ததுன்னா, அதாவது ஒரு செயல் செய்யும் பொழுது தடைகளை வந்து விலக்கிடும் அப்படின்றது திங்கக்கிழமை வலம் வரும்போது இந்த பலன் கிடைக்குது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தோஷம் விலகும், புதன்கிழமை வியாபாரம் பெருகும், வியாழக்கிழமை கல்வி சிறக்கும், வெள்ளிக்கிழமை செல்வ செழிப்பு ஏற்படும், சனிக்கிழமை கஷ்டங்கள் நீங்கும். அப்படின்றதுனால தினமும் அரச மரத்தை வலம் வரக்கூடிய பழக்கத்தை உருவாக்குறது ரொம்ப நல்லது. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வலம் வரும்போது சிவன், பிரம்மன், விஷ்ணுவோடைய அனுகிரகம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சி சகல சௌபாகியங்களோட சந்தோஷமாக இருக்கணும்னு பிரார்த்திச்சு இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.